அண்மை செய்தி, ஈரான் இஸ்ரால் இஸ்ரேல் இடையே பனிரெண்டு நாட்களாக நடைபெற்று வந்த போர் முடிந்துவிட்டதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இஸ்ரேல் ஈரான் இடையே போர் ஆனது முடிந்துவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி. ஒரு பக்கம் ஈரான் வந்து அமெரிக்க ராணுவ தளங்கள் மீது துணிஞ்சு தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய நிலையில அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்த போர், அதாவது ஈரான் இஸ்ரேல் இடையேயான போர் முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்லிருக்காரு. இந்த அறிவிப்பை அறிவிப்பை நம்ம எப்படி பார்க்கலாம்.
ஜூன் பதிமூன்றாம் தேதி குறிப்பிட்டு இஸ்ரேல் வந்து ஈரான் மீது ஒரு மிக முக்கியமான தாக்குதலை வந்து தொடுக்கிறாங்க. அணு ஆயுதம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து அந்த யுரேனியம் செறிவூட்டலை வந்து தொடர்ச்சியாக ஈரான் அதிகப்படுத்திட்டே வருது அப்படிங்கிற அதே ஒரு ஒரே ஒரு குற்றச்சாட்டின் பேரில் இந்த தாக்குதலானது வந்து நடைபெற்று வந்துருந்துச்சு. முன்கூட்டியே வந்து ட்ரம்ப் வந்து ஒரு அறுபது நாட்கள் வந்து அவர்களுக்கான அந்த வாய்ப்புகளை வந்து வழங்கியிருந்த நிலையில அந்த அறுபத்தி ஒன்றாவது நாள் வந்து இஸ்ரேல் இந்த ஈரான் மீதான தாக்குதலை வந்து தொடங்கியிருந்தாங்க. குறிப்பிட்டு அது வந்து பத்து நாட்களுக்கு மேலே பன்னிரெண்டு நாட்கள் வரைக்கும் வந்து இந்த தொடர்ச்சியான பிரச்சனைகளை வந்து போயிட்டு இருந்துருந்துச்சு. அதே போல அமெரிக்கா வந்து குறிப்பிட்டு ஈரான் இருக்கக்கூடிய அந்த மூன்று அணு அணு அணுசக்தி தளங்கள் மீதான தாக்குதலை வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு தொடுத்திருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அடுத்த கட்டத்துல வந்து வெடிச்சிருந்துச்சு. இதுல குறிப்பிட்டு என்ன அப்படின்னா, கமேனியை வந்து அந்த மிக முக்கியமான பதவியிலிருந்து மாத்தணும், ஆஹ் ஈரான்ல வந்து மிக முக்கியமான ஆட்சி மாற்றம் வேணும் அப்படிங்கிறது தான் மறைமுகமாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அதே போல ஈரான் மீது தாக்குதலை வந்து தொடுத்தால் அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு விளைவு விளைவுகளை வந்து சந்திக்கும் அப்படின்ட்டு கமேனி கடுமையான எச்சரிக்கையை வந்து விடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த மூன்று அணுசக்தி தளங்கள் மீதான தாக்குதலின் தொடர்ச்சியாக நேற்று இரவு குறிப்பிட்டு அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் இருக்கக்கூடிய, அதாவது மிடில் ஈஸ்ட் பகுதியில் இராணுவ தளங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில தொடர்ச்சியான தாக்குதலை வந்து ஈரான் வந்து தொடுத்திருந்தாங்க. அதுலயும் குறிப்பிட்டு கத்தார் மற்றும் சிரியா ஆகிய இரண்டு பகுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் மிலிட்ரி பேஸ் பேஸ் மீது தொடர்ச்சியான தாக்குதலை வந்து தொடுத்திருந்தாங்க. கத்தார் பகுதியில இந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக முழுமையாக அந்த சிவில் விமான சேவையானது வந்து நிறுத்தப்பட்டிருந்துச்சு. இந்திய அரசு சார்பில் கூட கத்தார் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்திய மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக இந்த இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான போர் வந்து முடிவுக்கு வருவதாக ட்ரம்ப் வந்து அறிவித்திருக்கிறது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த போர் தொடங்கினதுக்கான காரணம் வந்து பார்க்கும்போது முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக ஈரான் அந்த அணுசக்தி சார்ந்த விஷயங்களை வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தான். ஆனா இப்ப அதை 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 நோக்கி பார்க்கும்போது இது வந்து அடுத்த கட்டமா வந்து நோக்கி போகுமோ அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து இருந்துருந்துச்சு. ஆனா இது வந்து அந்த அளவுக்கான எந்த விஷயங்களையும் நோக்கி நகராம ட்ரம்ப்பினுடைய அந்த அறிவிப்பானது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இது வந்து ஈரான் இதை வந்து ஏற்றுக்கொள்கிறதா இல்லை அடுத்த கட்டத்தை நோக்கி இதை நகர் நகர்த்துகிறதா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்கிறது. நேரடியாக அமெரிக்காக்குள் எந்த விதமான தாக்குதலையும் வந்து ஈரான் தொடுக்கல. ஆனா குறிப்பிட்ட அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் மீதான ஒரு மிக முக்கியமான தாக்குதலை வந்து ஈரான் வந்து நடத்தி முடிச்சிருக்கு. இதன் காரணமாகவே ட்ரம்ப் வந்து இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான விஷயங்களும் இருக்கு. அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகரப்போகிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்தா பார்க்கலாம்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.